இங்க வாங்க, உள்ள வாங்க, வாங்க வாங்க தாய், உள்ள வாங்க. என்ன ஆள் நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
அந்த லாரிக்காரனை உள்ள போய் சொல்லுங்க, இவனை உள்ள போய் சொல்லுங்க.
ஆனால் இவங்க வந்து இப்போ வந்து வேணுமுனே போராட்டம் நடத்த விடாமல் நம்மளை பிரிவினை அரசுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உயர் அதிகாரிகளுக்கு நம்ம வந்து கோஆப்ரேட் பண்ணுறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மொத்தம் முக்குலத்தோர் மக்களும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நம்ம வந்து போராட வந்திருக்கோம். வேறு எந்த ஒரு இல்லீகல் இதுவும் பண்ணுறதுக்கு நம்ம வரலை. அதனால தான் முன்னுக்கூட்டி வந்தது. அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்து காலையில் கிளம்பியிருப்போம்.
ஆனால் நான் தங்கியிருக்க இடத்துல வந்து என்னை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சுற்றுவட்டார தென்காசி மாவட்ட வந்து பொறுப்பாளர்களும் அந்த மக்களும் மொத்த தேவமார் மக்களும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் உறுதி பண்ணிக்கோங்க.
சார், உங்களை நீங்கள் ஏதாவது போராட்டம் பண்ணதுனால கைது பண்ணாங்களா இல்லை பட்டாளன்ல இருந்து கைது பண்ணியிருக்காங்களா சார்?
இல்லை, பட்டாளன்லேருந்து தான் கைது பண்ணியிருக்காங்க. சொந்தக்கார வீடு, பெரியப்பா பையன் வீடு, அங்கே வந்து தங்கியிருந்தோம். அதனால் அவங்க வந்து பிரிவினை அரசுன்னு சொல்லி அவங்க வந்து கைது பண்ணுறாங்க. சரி, காவல்துறையோட கோஆப்ரேட்டிவ் நம்ம வந்து பண்ண வேண்டியிருக்கு. மொத்த மக்களும் அடுத்தது வந்து நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். ஆமாம், மற்றபடி நம்ம இல்லீகல் ஆக்ட் எந்த வந்து இது இல்லை. அவங்களுக்கு அதாவது எப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம வந்தோம். புரியுதா உங்களுக்கு? பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வந்தோம். அவங்களுடைய குற்றத்தை சொல்கிறதா ஸ்டாலின் அவர்கள், மு.க. ஸ்டாலின் அவர்களே, நான் ஏற்கனவே சொல்கிறது தான். கடந்த ஆட்சியில் நாங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் ஆட்சி விட்டு நீக்கியிருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 போர்ஸை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
சார் வாங்க சார்.
சரி வாங்க, தள்ளிங்க வாங்க. தள்ளிங்க தம்பி, தள்ளிங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பவுலை கைது செய், கைது செய், கைது செய். ஜாதி வெறி பிடித்த கார்த்திகை கைது செய். தூண்டாதே, போராட தூண்டாதே. பரம்பரையை போராட தூண்டாதே. கைது செய், கைது செய். ஜாதி வெறி பிடித்த பவுலை கைது செய். கைது செய், கைது செய். ஜாதி வெறி பிடித்த எம்பி கார்த்திகை கைது செய்.
ஜாதி வெறி பிடித்த பவுலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஜாதி வெறி பிடித்த பவுலை, ஜாதி வெறி பிடித்த பவுலை, ஜாதி வெறி பிடித்த கார்த்திகை, ஜாதி வெறி பிடித்த எஸ்பிசிஐடி கார்த்திகை. தூண்டாதே, தூண்டாதே.